தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. அறிவியல் ஏழாம் வகுப்பு. காட்சித் தொடர்பியல். இக்காணொளியில் இப்பாடப்பகுதியில் உள்ள முக்கிய பாடக் கருத்துக்களை காண்போம். லிப்ரர் ஆஃபீஸில் உள்ள பயன்பாடுகளாவன: 1. டெக்ஸ்ட் டாக்யூமெண்ட் உரை ஆவணம். 2. ஸ்ப்ரெட்ஷீட் அட்டவணை செயலி. 3. எம்ப்ரெஸ் நிகழ்த்துதல். 4. டிரா படங்கள் வரைதல். 5. டேட்டாபேஸ் தரவுத்தளம். டெக்ஸ்ட் டாக்யூமெண்ட் உரை ஆவணம் என்பது வேர்ட் செயலியாகும். இதில் ஒரு புதிய ஆவணத்தை உருவாக்க ஃபைல், நியூ, டெக்ஸ்ட் டாக்யூமெண்ட் கட்டளைகளை பயன்படுத்த வேண்டும். கீபோர்டில் Ctrl+N ஐ பயன்படுத்தியும் இச்செயலை செய்யலாம். ஆவணத்தை திறக்க ஃபைல், ஓபன் கட்டளைகளை பயன்படுத்த வேண்டும். கீபோர்டில் Ctrl+O ஐ பயன்படுத்தியும் இச்செயலை செய்யலாம். ஆவணத்தை சேமிக்க ஃபைல், சேவ் கட்டளைகளை பயன்படுத்த வேண்டும். கீபோர்டில் Ctrl+S ஐ பயன்படுத்தியும் இச்செயலை செய்யலாம். ஆவணத்தின் பெயரை மாற்ற ஃபைல், சேவ் அஸ் கட்டளைகளை பயன்படுத்த வேண்டும். ஆவணத்தை மூட ஃபைல், க்ளோஸ் கட்டளைகளை பயன்படுத்த வேண்டும். ஆவணத்தை அச்சிட ஃபைல், பிரிண்ட் கட்டளைகளை பயன்படுத்த வேண்டும். கீபோர்டில் Ctrl+P ஐ பயன்படுத்தியும் இச்செயலை செய்யலாம். அச்சு முன்னோட்டம் காண ஃபைல், பிரிண்ட் ப்ரீவியூ கட்டளைகளை பயன்படுத்த வேண்டும். கீபோர்டில் Ctrl+Shift+O ஐ பயன்படுத்தியும் இச்செயலை செய்யலாம். டெக்ஸ்ட் டாக்யூமெண்ட்லிருந்து வெளியேற ஃபைல், எக்ஸிட் LibreOffice கட்டளைகளை பயன்படுத்த வேண்டும். உரையை தேர்ந்தெடுக்க சுட்டி, மவுஸ் அல்லது விசைப்பலகையை கீபோர்ட் பயன்படுத்தலாம். உரையை வெட்ட எடிட், கட் கட்டளைகளை அல்லது விசைப்பலகையில் Ctrl+X ஐ பயன்படுத்தலாம். உரையை ஒட்ட எடிட், பேஸ்ட் கட்டளைகளை அல்லது விசைப்பலகையில் Ctrl+V ஐ பயன்படுத்தலாம். உரையை நகலெடுக்க எடிட், காப்பி கட்டளைகளை அல்லது விசைப்பலகையில் Ctrl+C ஐ பயன்படுத்தலாம். வடிவூட்டம் ஃபார்மாட் என்பதை தேர்வு செய்வதன் மூலம் உரையை தடிப்பாக்க போல்ட், சாய்வாக்க அட்டாலிக், அடிக்கோடிட அண்டர்லைன் செய்யலாம்.
அல்லது மேற்கண்ட பணிகளை விசைப்பலகையின் மூலமாகச் செய்ய Ctrl கூட்டல் B, Ctrl கூட்டல் I, Ctrl கூட்டல் U பயன்படுத்தலாம். எழுத்துருக்களை ஃபாண்ட் மாற்ற கருவிப்பட்டையில் டூல்பார் உள்ள ஃபாண்ட் என்பதை பயன்படுத்தலாம். ஃபாண்ட் சைஸ் மூலம் எழுத்துரு அளவை மாற்றலாம். ஃபாண்ட் கலர் மூலம் எழுத்துருவின் நிறத்தை மாற்றலாம். பத்தி ஒழுங்குபடுத்தல் பாராகிராஃப் அலைன்மெண்ட் மூலம் வலது ஒருங்கமைப்பு ரைட் அலைன்மெண்ட், இடது ஒருங்கமைப்பு லெஃப்ட் அலைன்மெண்ட், நடு ஒருங்கமைப்பு சென்டர் அலைன்மெண்ட், ஒரு சேர ஒருங்கமைப்பு ஜஸ்டிஃபை செய்யலாம். பக்கத்தின் அமைவு பேஜ் ஓரியன்டேஷன் மூலமாக இரு வகையான போர்ட்ரேட், லேண்ட்ஸ்கேப் பக்க அமைவுகளை செய்யலாம். இதற்கு format, page, paper format, orientation கட்டளைகளை பயன்படுத்த வேண்டும். ரூலர் மூலமாக பக்க ஓரங்களை மாற்றி அமைக்க முடியும். இதற்கு வியூ, ரூலர் கட்டளைகளை பயன்படுத்த வேண்டும். மார்ஜின் கைட் மூலமாக புதிய இடத்துக்கு நகர்த்தலாம். அடுத்ததாக இப்பாட பகுதியில் உள்ள முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போமா? கடிதங்கள், அறிக்கைகள் உருவாக்க பயன்படும் செயலி எது? 1. உரை ஆவணம். 2. அட்டவணைச் செயலி. 3. நிகழ்த்துதல். 4. படங்கள் வரைதல். விடை உரை ஆவணம். வரைபடங்கள் உருவாக்க பயன்படும் செயலி எது? 1. உரை ஆவணம். 2. அட்டவணைச் செயலி. 3. நிகழ்த்துதல். 4. படங்கள் வரைதல். விடை அட்டவணைச் செயலி. இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். ஓர் ஆவணத்தை புதிய ஆவணமாகச் சேமிக்க பயன்படும் கட்டளை எது? 1. சேவ். 2. Save as. 3. Redo. 4. Undo. விடை சேவ் ஆஸ். லிப்ரர் ஆஃபீஸ் ரைட்டரில் எத்தனை வகையான பக்க அமைவுகள் உள்ளன? 1, 4, 2, 3, 3, 2, 4, 1. விடை 2. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.